இந்த வீடியோ முடிந்த பிறகு நீங்கள் சிவனை ஒரு கடவுளாக பார்க்க மாட்டீர்கள். ஏனென்றால் சிவன் பிரச்சனைகளை தீர்க்க வரவில்லை. அவர் உடைந்த உங்கள் மனசின் ஒரு உண்மை. சிவன் ஏன் சிரிக்க மாட்டார்? ஏன் அவர் எப்பொழுதும் தனிமையில் இருக்கின்றார்? இந்த உலகத்தில் எல்லோரும் ஏதாவது ஆக வேண்டுமென்று ஓடுகின்ற நேரத்தில் சிவன் மட்டும் எதுவும் ஆகாமல் ஏன் நின்று கொண்டிருக்கின்றார்? அவர் நிற்பதின் ஒரு காரணம் உண்டு. அது ஒரு ரகசியம். சிவன் அரண்மனையில் இல்லை. அவர் மலைகளில் இருக்கின்றார், காடுகளில் இருக்கின்றார், சுடுகாட்டில் கூட இருக்கின்றார். ஏன் தெரியுமா? யாரும் போகாத இடத்தில்தான் உண்மையான வழி இருக்கும். அந்த வழியோடு இருப்பவர்தான் சிவன். நீங்கள் தோற்றுவிட்டீர்களா? யாருக்காக எல்லாம் செய்தீர்களோ அவர்களே உங்களை விட்டு விட்டு சென்றார்களா? அந்த நேரத்தில் உங்களுக்கு அறிவுரை தேவையில்லை. உங்களுக்கு பேசுவதற்கு ஒரு ஆள் கூட தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு உங்கள் கூட நிற்பதற்கு ஒருத்தர் போதும். சிவன் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க மாட்டார். அவர் பணமும் கொடுக்க மாட்டார். ஆனால் நீங்கள் முழுக்க உடைந்த பிறகு நிற்கின்ற தைரியம் கொடுப்பார். அவர்தான் சிவன். சிவனை வேண்டுவது வாழ்க்கை மாறுவதற்காக அல்ல. வாழ்க்கை மாறாத போதும் நாம் உடையாமல் இருக்க கற்றுக்கொள்வதற்காக. அதுதான் சிவன். om namasivaya என்று சொல்வது ஒரு மந்திரமில்லை. அது ஒரு தைரியமான ஒப்புதல். நான் தோற்றுவிட்டேன், ஆனால் நான் இன்னும் நிற்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நிமிடம் அமைதியை கொடுத்திருந்தால் comment-இல் om namasivaya என்று எழுதுங்கள். இது பக்திக்காக இல்லை, உங்களுக்காக. om namasivaya.